Hello friends, welcome to Jothima family Tamil. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இன்றைக்கான விளாக்குள்ளே போயிடலாம். இது மார்கழி மாதம் எடுத்துக்கிட்டு இருக்க விளாக் தாங்க. மார்கழி மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பனி கொஞ்சம் அதிகமாக தான் பெய்யுது எங்கள் ஊர்லலாம். உங்கள் ஊரில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். காலையிலேயே சீக்கிரம் ஒரு 4:30 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சாச்சு. எழுந்திரிச்சு கொஞ்ச நேரம் எனக்கான வேலைகள், கொஞ்ச நேரம் வந்து ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுறது, யோகா பண்ணுறது, கீழே வாசல் கூட்டுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு காலையிலேயே பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சமையல் வேலையும் ஸ்டார்ட் ஆகிட்டு அது பாட்டு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்குது. நம்மளோட ஃபேமிலியில் எப்போவுமே பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், மன அமைதியாக இருக்கணும், ரொம்ப சுமூகமாக இருக்கணும் அப்படின்னா சில விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும். அது என்னென்ன விஷயம்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம் வாங்க. இந்த 6 விஷயங்களை நம்ம கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் பிரச்சனை வரவே வராதுங்க. இந்த 6 விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னா நாம் எப்போவுமே பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அதில் முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் பிரச்சனை இல்லாத வீடே கிடையாது. வீட்டுக்கு வீட்டு வாசப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லார் வீட்லையுமே மாமியார் பிரச்சனை இருக்காங்க, மாமியார் மருமகள் பிரச்சனை, நாத்தனார் பிரச்சனை, வீட்டுக்குள்ளே உறவுகளால் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை இருக்கும். சில வீடுகளில் குழந்தைங்களுக்கு அப்பா அம்மாவுக்கு பிரச்சனை இருக்கும். அதாவது சின்ன குழந்தைங்க இல்லை, வளர்ந்த குழந்தைங்க, ஒரு அடலசன்ட் ஏஜ் ஆன பிறகு அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனைகள். இந்த மாதிரி எல்லார் வீட்லேயும் எல்லா வகையான பிரச்சனையும் வரதாங்க செய்யுது. இந்த பிரச்சனையெல்லாம் நாம் கண்ட்ரோல் பண்ணாமல் யார்கிட்டயாச்சும், அதாவது பக்கத்து வீட்டில் இருக்கவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுறது, அப்படி இல்லைன்னா நெருங்கின ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும் இல்லையா, ரொம்ப ரொம்ப சைல்ட்ஹுட்லேருந்து ஃப்ரெண்டாக இருப்பாங்க, அந்த மாதிரியான ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் நம்ம ஷேர் பண்ணிப்போம். அந்த மாதிரி ஷேர் பண்ணால் தான் நமக்கு வந்து மன அமைதியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சில பேர் நினைப்போம். ஆனால் நாம் நம்ம மன அமைதிக்காக ஷேர் பண்ணக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து ரொம்ப நம்பிக்கை உரியவராக இருந்தால் அதை வந்து கண்டிப்பாக இன்னொருத்தர்கிட்ட போய் சொல்ல மாட்டாங்க. சப்போஸ் அவங்க நம்மக்கிட்ட போலியாக பழகுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தை கொண்டு போய் நாம் சொன்னதை விட வேறு மாதிரி மற்றவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அது இன்னொருத்தர்கிட்ட போகும். அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருக்குமே அந்த விஷயங்கள் வந்து தெரிஞ்சிடும். இன்றைக்கி நம்ம வீட்டில் எந்த ஒரு பிரச்சனையாக வேணாலும் இருக்கலாம், ஆனால் அந்த பிரச்சனை கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மாறிடும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்க உறவுகள் எல்லாருக்கிட்டேயுமே நம்ம பழகி தான் ஆகணும், பேசி தான் ஆகணும், சுமூகமாக சரியாயிரும். அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, மாமியார் மருமகளாக இருந்தாலும் சரி. ஏன்னா பிரச்சனையை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு சொல்யூஷன் வந்து வரும். ஒரு 4 நாள் இல்லைன்னா ஒரு வாரம் கழித்து நாம் சரியாயிரும். ஆனால் நம்ம ஷேர் பண்ணோம் இல்லையா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாருக்கிட்டேயும் சொல்லி அன்றைக்கி என்னமோ இப்படி பேசுனாங்க, இன்றைக்கி பாரு எப்படி நல்லா ஒன்றா இருக்காங்க, எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி பேசுவாங்க. அதனால் வீட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனையை வெளியே பேசாமல் இருக்கிறது நமக்கு ரொம்பவே சேஃபு. அப்படி சப்போஸ் யாருக்கிட்டையாச்சும் சொல்லி தான் ஆகணும், அப்போ தான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திருப்தியாக இருக்கும் அப்படின்னு நினச்சோன்னா அமைதியாக நம்ம பூஜை ரூமில் போயிட்டு கடவுள்கிட்ட எல்லா குறைகளையும் சொல்லி நாம் அழறதா இருந்தாலும் சரி, புலம்புறதா இருந்தாலும் சரி, அவங்க கடவுள்கிட்ட நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா நமக்கும் மனசு வந்து திருப்தி ஆகிடும், கடவுளும் வந்து அதை பார்த்துப்பாரு. அடுத்து முக்கியமானது நம்மளோட வருமானம். நம்மளோட சேல்ரியை யார்கிட்டயுமே ஷேர் பண்ணக்கூடாது. நாம் எவ்வளோ சேலரி வாங்குகிறோம், அதில் எவ்வளோ சேவிங்ஸ் வைக்கிறோம், எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத யார்கிட்டயும் ஷேர் பண்ணவே கூடாது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒரு இடத்துக்கு போயிருப்போம், ஒரு நல்ல ஒரு ஜாப் போய் செட்டில் ஆகிருப்போம். அந்த ஜாபில் வாங்கக்கூடிய நம்ம சேல்ரியை ஒருத்தர்கிட்ட நம்ம சொல்லி தான் நம்ம அவங்கக்கிட்ட பழகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதை நம்மக்கிட்ட கேட்குறாங்க அப்படின்னாவே அவங்களோட தாட்ஸ் வந்து அந்த அளவுக்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு நாமளே நினச்சிக்கிட்டு கொஞ்சமாக அந்த அந்த விஷயத்தை பற்றி பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி கேட்டாங்க அப்படின்னா கூட நாம் அதை வந்து பட்டும் படாத மாதிரி அதுக்கான ஆன்சர் பண்ணாமலே நம்ம அங்கேருந்து வேறு இடத்துக்கு நகர்ந்துடலாம். அப்படின்னா நமக்கு அதை சொல்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களும் அமைதியாயிடுவாங்க. எல்லாரும் எது கேட்டாலும் அதுக்கான ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் நமக்கு கிடையவே கிடையாதுங்க. நமக்கு பிடிச்சிருந்தா மட்டும், நமக்கு நம்பிக்கையான ஆட்கள்கிட்ட மட்டும்தான் நாம் வந்து எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணணும். எல்லோரும் கேட்குற கேள்விக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லணும்னு அவசியமே இல்லை. அப்படி நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, அதிகமாக பேசணும் அப்படின்னாலும் அதுக்கு வேல்யூவும் கிடையாது. அதே மாதிரி நம்மக்கிட்ட பேசிட்டு நம்மளோட விஷயங்களை வந்து அவங்க தெரிஞ்சுக்கிட்டு நாளைக்கு நம்மளையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஏளனமாக பேசுவாங்க. அதனால் அதிகமாக பேசவும் கூடாது. இந்த மாதிரி சேல்ரி விஷயம் இந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம ஷேர் பண்ணவும் கூடாது. அடுத்த விஷயம், மற்றவங்க கிட்ட நாம் பேசுகிறப்ப ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து பேசணும். அதே போல் மற்றவங்கள பற்றி நாம் அவங்கக்கிட்ட பேசவே கூடாதுங்க. நம்ம யார்கிட்டயாச்சும் பேசிகிட்ருக்கோம் அப்படின்னா ஒன்று நம்மளை பற்றி பேசணும், இல்லை அவங்கள பற்றி பேசணும், இல்லைனா நம்மளோட ஃபேமிலி பற்றி, இல்லை சொசைட்டியை பற்றி, இந்த மாதிரி பொதுவான விஷயங்களை நம்ம பேசலாம். நம்ம சம்மந்தப்பட்ட விஷயத்தை தான் பேசணும். மற்றவங்கள பற்றி, மற்றவங்களோட குடும்பத்தை பற்றி, அவங்களோட வருமானம் பற்றி, அவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி நாம் பேசினாலும் மற்றவங்க நம்மள தப்பாக நினச்சிருவாங்க. இப்போ நம்மக்கிட்ட பேசுகிறவங்க அடுத்தவங்களோட கதையை பேசுகிறது, அடுத்தவங்கள பற்றி ஏளனமாக பேசுகிறது, இந்த மாதிரியெல்லாம் பேசுகிறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுதுன்னா நம்ம அவங்கக்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருக்கணும். ஏன்னா நம்மக்கிட்ட அவங்கள பற்றி பேசுகிறப்ப நாளைக்கு நம்மக்கிட்ட பேசிட்டு நம்மளை பற்றி போயிட்டு அடுத்தவங்கக்கிட்டேயும் வந்து குறை சொல்லுவாங்க. அவங்களுக்கு என்ன இருக்குது, அவங்களுக்கு என்ன, நல்லா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் பேசுவாங்க. அதனால் நாம் எப்போவுமே அடுத்தவங்கக்கிட்ட பேசணும் அப்படின்னா பேசுகிறப்ப வந்து அளவாக பேசணும். அதே மாதிரி வந்து மற்றவங்கள பற்றி பேசாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. எல்லார்கிட்டேயும் எவ்வளோ க்ளோஸாக பழகினாலும் பொதுவான விஷயங்களை மட்டும் பேசி சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் நம்மளோட பர்ஸ்னல் லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அது ரொம்பவே கஷ்டங்க. நமக்குன்னு சொல்லிட்டு பர்ஸ்னல் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணுறத அவங்க வந்து ஒரு அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு நாளைக்கு நமக்கு அவங்களுக்கு நம்மளை பிடிக்கலை, இல்லை நம்மளால் அவங்களுக்கு ஒரு விஷயம் ஆகலை அப்படின்னா அதையே போயிட்டு அடுத்தவங்கக்கிட்ட சொல்லி நம்மளை பற்றின ஒரு தப்பான அபிப்பிராயத்தை எல்லா இடத்துலையும் பரப்பி விட்டுருவாங்க. அடுத்த விஷயம் நம்மளோட வரவு செலவுகள். நமக்கு வரக்கூடிய வரவுகளையும் யார்கிட்டேயும் ஷேர் பண்ணக்கூடாது, செலவுகளையும் யார்கிட்டேயும் ஷேர் பண்ணக்கூடாதுங்க. சில பேருக்கு இன்கம் வந்து ஒருத்தர் மட்டும் சம்பாதிப்பாங்க சில குடும்பத்தில். சில குடும்பத்தில் எல்லாருமே வேலைக்கு போவாங்க. நிறைய இன்கம் வந்து எல்லா பக்கமும் வர மாதிரி இருக்கும். அது ஒவ்வொருத்தரோட குடும்பத்தோட சூழ்நிலை. அந்த மாதிரி இருக்கிறப்ப நாம் எனக்கு வந்து இவ்வளோ வருமானம் வருது, நான் வந்து இதில் இதில் எடுத்துகிட்டு போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணுறேன், இதனால் எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா வருமானம் வருது அப்படின்னு சொல்கிறதும் அதுவும் வந்து தவிர்க்கணும். அதே போல் செலவுகள், நிறைய செலவுகள் வந்தால் பரவாயில்ல. பட் வந்து சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு சிலர்லாம் ரொம்ப சிக்கனமாக இருப்பாங்க. அந்த மாதிரி சிக்கனமாக இருக்கிறப்ப சப்போஸ் வந்து கூட ஒரு 4 பேர் வேலை பண்ணுறாங்க அப்படின்னா நாம் ரொம்ப சிக்கனமாக இருக்கோம். நம்ம வீட்டில் வந்து சில நேரங்களில் ரொம்ப கரண்ட்டு பில்லு வராமல் இருக்கலாம். எலக்ட்ரிசிட்டி பில் அப்படிங்கிறது நார்மலாகவே ஒரு 1000, 2000, 3000 அந்த மாதிரி தான் வருமே. சில பேர் வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா 200, 300 கூட வர மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி நாம் நம்ம வீட்டில் ரொம்ப சிக்கனமாக இருக்கிறோம், ரொம்ப கம்மியாக வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிசிட்டி கன்சியூம் பண்ணி அந்த சார்ஜ் வந்து ரொம்ப கம்மியாக வருது அப்படின்னும் வெளியே சொல்லக்கூடாது. நாம் சில விஷயங்களை சிக்கனமாக இருக்கிறோம், நம்ம வந்து அது எதார்த்தமாக வெளியே சொல்கிறப்ப அவங்க ரொம்ப கஞ்சூஸு, எதுவுமே இல்லை, பாரு 200 ரூபாலாம் ஒரு கரண்ட்டு பில்லுன்னு கட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. அதனால் நம்மளோட வரவுகள், நம்மளோட செலவுகள், நாம் எப்படி மிச்சம் பிடிக்கிறோம், நாம் எப்படி சிக்கனமாக இருக்கோம் அப்படிங்கிற எந்த விஷயத்தையும் மற்றவங்கக்கிட்ட ஷேர் பண்ணாமல் இருக்கிறது தான் ரொம்பவே நல்லது. நீங்கள் எப்படி சிக்கனமாக இருக்கீங்க, எப்படி உங்களுக்கு இவ்வளோ எலக்ட்ரிசிட்டி சார்ஜ் வருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சிக்க மாட்டாங்க. இவ்வளோ கஞ்சமாக இருக்க, இப்படியெல்லாம் கூடவா இருப்ப, ஏன் இவ்வளோ செலவு பண்ணுறதுக்கு யோசிக்கிற அப்படிங்கிற மாதிரி பேசி நம்மளோட இமேஜே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாயில் பண்ணிடுவாங்க. இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக தாங்க சொன்னேனே. அடுத்து முக்கியமானது நம்மளோட ஃப்யூச்சர் பிளான். நம்மளோட ஃப்யூச்சர் பிளானை மட்டும் யாருக்கிட்டேயும் எப்பயுமே நம்ம வந்து அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணவே கூடாது. ஏன்னா நம்ம சொல்கிற விஷயங்கள் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அது நாளைக்கு நடக்காமலேயும் போகலாம். அப்படிங்கிறப்ப ரொம்ப பெருமையாக சொன்னியே, இன்றைக்கி பார்த்தியா நடந்ததா அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு நம்மளோட மனசே காயப்படுற மாதிரி பேசுவாங்க. அதனால நம்மளோட ஃப்யூச்சர் பிளானை யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணக்கூடாது. சில பேர் எக்ஸாமுக்காக படிச்சுட்டு இருப்பாங்க. ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமை வந்து கிளியர் பண்ணலாம், குரூப் 1 குரூப் 2 அந்த மாதிரியும் படிச்சுட்ருப்பாங்க. ஒரு 4-5 வருஷமாக படிச்சுட்ருப்பாங்க.
கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸே கூட அவங்க வந்து ட்ரை பண்ணி கஷ்டப்பட்டு ஆகாமல் போயிடும். அதுக்கு அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை வருஷமாக ட்ரை பண்ணுற, இது கூட முடியலங்கிற மாதிரி ரொம்ப அசால்ட்டாக சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த டைம் அந்த மனசு காயப்படுறத அவங்களால எதையுமே வந்து பார்த்திங்கன்னா யோசிக்கவே முடியாது. நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நாம் அது அடுத்தவங்களுக்கு தெரிகிற மாதிரி செய்கிறதுனால தான் இந்த மாதிரி காயங்கள்லாம் நம்ம வந்து வாங்க வேண்டியதாக இருக்குது. அதனால் எந்த விஷயம் செஞ்சாலும் மற்றவங்களோட கண் பார்வைக்கு தெரியாத மாதிரி, மற்றவங்களோட நாலேஜுக்கு தெரியாத மாதிரி செஞ்சோம் அப்படின்னா அதில் வரக்கூடிய வெற்றியாக இருந்தாலும் சரி, தோல்வியாக இருந்தாலும் சரி, அது நம்மளோட போயிடும். நான் சொன்ன விஷயங்களை இந்த மாதிரி அனுபவங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நம்ம வீடியோக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க.